மத்திய பிரதேச முன்னாள் முதல்வரும் Congress மூத்த தலைவருமான Kamalnath பாரதிய ஜனதாவில் சேர உள்ளதாக தகவல் வெளியானதால் அங்கு அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. முன்னாள் பிரதமர் இந்திரா காலம் தொட்டு Congress கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருப்பவர் Kamalnath. எம்எல்ஏ, எம்பி, சட்டசபை எதிர்க்கட்சித் தலைவர், முதல்வர், மத்திய அமைச்சர், கட்சி மாநில தலைவர் என பல்வேறு முக்கிய பொறுப்புகளை வகித்துள்ள Kamalnath அரசியல் எதிர்காலம் கருதி பாரதிய ஜனதாவில் ஐக்கியமாக திட்டமிட்டுள்ளார். இவரது மகன் Nakulnath Congress எம்பியாக உள்ளார். இவரும் Congress இலிருந்து விலகி பாரதிய ஜனதாவில் சேர இருப்பதாக தெரிகிறது. இவர்கள் இருவருடன் மத்திய பிரதேசத்தை சேர்ந்த Congress எம்எல்ஏக்கள் பன்னிரண்டு பேர் கட்சி தாவ தயாராக இருக்கின்றனர். இந்த தகவல்களை உறுதிப்படுத்தும் வகையில் Nakulnath தனது எக்ஸ் பக்கத்தில் Congress பெயரை நீக்கியுள்ளார். பாரதிய ஜனதாவில் சேருவது பற்றி செய்தியாளர்கள் கமல்நாத்திடம் கேட்டனர். எதுவாக இருந்தாலும் உங்களிடம்தான் முதலில் கூறுவேன் என பதிலளித்தார். பாரதிய ஜனதாவில் சேருவதாக சொல்லப்படுவதை நீங்கள் மறுக்கவில்லையே என கேட்டதற்கு, மறுப்பது என்பதெல்லாம் கிடையாது, நீங்கள் மிகுந்த ஆர்வத்துடன் உள்ளீர்கள், எந்த பக்கமாக இருந்தாலும் சரி உங்களிடம்தான் முதலில் தகவல் தெரிவிப்பேன் என Kamalnath பதிலளித்தார்.
अरे भैया मुरुगन साहब, आप बाइट दोगे क्या? थोड़ा साइड हो ना।
आप लोग देखिए, सुनिए, मैं बताना है, आप लोग इतना एक्साइट क्यों हो रहे हैं?
क्या BJP ज्वाइन कर रहे हैं सर?
अगर ऐसी कोई बात होगी सबसे पहले मैं आप लोगों को ही कहूंगा।
जी आदि आप इनकार नहीं कर रहे सर, आप इनकार नहीं कर रहे।
मैं मैं तो कह रहा हूं, इनकार की बात नहीं है, ये आप लोग कह रहे हैं, आप लोग एक्साइट हो रहे हैं।
जी जी जी।
मैंने कहा मैं तो एक्साइट नहीं हूं इस तरफ या उस तरफ, पर बात यह है कि अगर ऐसी कोई बात होगी, अगर ऐसी कोई बात होगी, मैं आप सबको सबसे पहले खबर करूंगा।
क्या उन्नीस तारीख को आप BJP में ज्वाइन कर रहे हैं सर?